ஓம் நம சிவாய.
ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. spiritualjothidamtv நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் சிவஞானி, கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது. சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன், தொழில்காரகன், 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின் நோக்கி அப்படின்னா, நல்ல விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையா ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கும்பராசி நேயர்களுக்கு. கும்பம் கொடிகட்டி வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க, பிரம்மாண்டமான சிந்தனை, எதிலையுமே ஒரு ஆசை அவா இருக்கக்கூடியவங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் பாவம் இல்லை, எந்த விஷயத்திலையும் ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் எதையுமே சிதறாமல் இப்படி தான் நம்ம வாழணும், இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டம் கட்டி வாழக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சில ரகசியங்கள்லாம் உங்ககிட்ட வாங்கவே முடியாதுங்க. உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஜூன் 29ஆம் தேதி தான் நமக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறார். பின்னோக்கி நகரக்கூடிய இந்த வக்கர காலம் மகரத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு. ஜென்மத்திலேயே சனி பகவானுங்க. ஏங்க உங்களோட இடம் தானே சனி பகவானுடைய அதிபதி, ஆதிக்கம், ஆளுமை, மூலத்திரிகோணம், ஆட்சி எல்லாமே சொல்லக்கூடிய கும்பம் மிக சிறப்பான இடம் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் உங்களுக்கு நல்லதை தான் செய்வார். எப்பயுமே சனி பகவான் தன்னுடைய இருக்கக்கூடிய இடத்த ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடம், ஸ்ட்ராங்காக செய்யக்கூடிய இடம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பின்னோக்கி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டு அப்புறம் முன்னோக்கி ஒரு 4.5 மாதம் கழிச்சுட்டு அப்புறம் உங்கள் இடத்துக்கே வரப்போகிறார். 2.5 காலம் பயணிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம சனியாக இருந்து வக்கரகதியாக போயிட்டு ஏழரை பகவானுடைய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. இத்தனையும் நல்லது செய்வாரா? கண்டிப்பாக நல்லது செய்வார். ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதியான சனி பகவான் தன்னோட இடத்துல இருந்து நல்ல நிலையை தான் அவர் உற்பத்தி பண்ணிக்குவார். பார்க்கக்கூடிய இடம்தான் பால், இருக்கக்கூடிய இடம் விமோச்சனம், வெற்றி, ஜெயம், நான் தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சிறப்பாக இருக்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாம். 12ஆம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சின்ன விரயம், ஒரு வக்ரகதிக்கு ஒரு பாயிண்ட் தாங்க மைனஸை கொடுப்பார். மற்றதெல்லாம் நல்ல விஷயமாகவே தான் தருவார். அதை வந்து உறுதியாக ஸ்ட்ராங் பண்ணிட்டு நல்ல பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்துக்கிட்டு போவார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய இடத்துலேருந்து 12க்கு போகக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன தொழில் சார்ந்து அல்லது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து விரயத்தை மட்டுமே தருவார். அந்த விரயமாக நீங்கள் சுப விரயமாக பண்ணிக்கிங்க. ஏழரை சனியில் சுப விரயம் என்னன்னா திருமணத்தை தருவாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். நல்ல வழிபாடு எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்தி மட்டும் ஒத்துழைப்பு கொடுத்தா சிறப்பாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அற்புதமான குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய அமைப்பு காலகட்டம். அதே போல் தொழில், நல்ல தொழில், எந்த தொழிலை நீங்கள் சிறப்பாக இருக்கிறீங்களோ அந்த தொழிலை மேன்மை உண்டு, உயர்வு உண்டு, நல்ல ஒரு அந்தஸ்தை தரக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த பீரியடில் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளிடையே 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார் ரிஷபத்தில். அப்போ குழந்தைகளுக்கு மட்டும் ஸ்கூல் சார்ந்து காலேஜில் போடக்கூடிய அமைப்பில் சின்ன சிக்கல்கள், அலைச்சல் ஏற்படும். அதே போல் கொஞ்சம் பணம் கட்டி போடக்கூடிய செலவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா 3, 7, 10 தான் சனி பகவானுடைய பார்வை. இந்த பார்வையில் இருந்து நம்ம எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்போ மகரத்திலிருந்து நம்ம அந்த பார்வையை பார்ப்போம். அப்போ உங்களோட 2ஆம் இடத்தை பார்க்குறார். நல்லா கேட்டுக்குங்க. மகரத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த மாதிரிலாம் நம்ம கட்டத்தில் கிரகக்கூடிய சஞ்சார நிலைப்பாடு, சஞ்சார கிரகத்துடைய அமைப்பு, கோச்சாரத்துடைய அமைப்பை கொண்டு தான் பலாபலன் சொல்கிறோம். அப்போ இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கு கோச்சார அமைப்பையும் வைத்து இந்த சனி பகவானுடைய வக்ரகதி கால கட்டத்தையும் வைத்து சொல்லும் பொழுது அப்போ அலைச்சல்களை கொடுக்கும். கல்வி சார்ந்து தொழில் சார்ந்து நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒரு அலைச்சலை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், நல்ல ஒரு பயணத்தை கொடுக்கும். எங்கே ஒரு பயணம்னா நீங்கள் இப்போ வந்து அலையாமல் ஜாலியாக இருந்துட்டுருக்கலாம் அப்படிம்பீங்க. அது ஒரு 50 கிலோமீட்டருங்கிறது ஒரு 400 கிலோமீட்டர் போயிட்டு வர மாதிரி கூடிய அமைப்பு. அதே மாதிரி குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், நிறைய அங்கங்கே வீடு கிரக பிரவேசனுங்க, குழந்தை பேருங்க, அது இதுன்னு நிறைய ஒரு பிஸி ஷெட்யூல்டாக இந்த 4.5 மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க.
ஜூலை மாதத்துலேருந்து உங்களுக்கு எந்த தொழிலில் நீங்கள் முதலீடு செஞ்சாலும் அது ஒரு விருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கவனம் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் அப்படின்னா மருத்துவம் சார்ந்த விஷயம், உடல்நிலை கோளாறு இருந்துச்சுன்னா டக்குன்னு போயிட்டு டாக்டர் போயிட்டு ஒரு கன்சல்ட் பண்ணிக்கிங்க. உடம்பு தொந்தரவு இருக்குங்க, நல்ல மாத்திரை மருந்து எடுத்து கவனமாக சாப்பாட்டை கவனமாக இருங்க, இது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ ஜென்மத்தில் இருக்கிற சனி பகவான் பின்னாடி போகக்கூடிய அமைப்புக்கு வெளிநாடு வெளியூருங்க, தொழில் அந்தஸ்து, அதே போல் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, இந்த BE EEE இது மாதிரி இன்ஜினியரிங் துறையில் எனக்கு வேலை வேணும் அல்லது ஸ்கூலுக்கு வேணும் காலேஜுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் என்ன ப்ரொமோஷனுக்காக கல்விக்காக எதிர்பார்த்துட்ருக்க அந்த சீட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த காலம் என்னென்னா ஜூன் ஜூலைலாம் ஸ்கூல் காலேஜில் போடக்கூடிய அமைப்பு. அப்போ உங்களுக்கு மருத்துவம் சார்ந்து கிடைக்குமா அப்படின்னா தசாபுத்தி சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் கொஞ்சம் இடர்பாடுகள் உண்டு, ஏன்னா அலைச்சல்கள் உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டுங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்க. வெளியிலன்னா இப்போ நாம் வந்து ஆஸ்திரேலியாவில் படிக்கிறோம், ரஷ்யாவில் போயிட்டு எஜுகேஷன் வந்து மெடிசன் கிடைக்கிது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து சக்ஸஸ்ஸு. உள்ளூரில் லோக்கலில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் அலைச்சல்களையும் செலவுகளையும் பண்ணாதான் கிடைக்கும். ஏன்னா நம்ம கிரக கோச்சார நிலைப்பாடை வச்சு தான் சொல்கிறோம். அப்போது அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் பகவானோ மற்றும் குரு பகவானோ சுக்கரன்லாம் எப்படின்னு பார்க்கணும். இந்த மருத்துவ படைப்புக்கு மட்டும் அந்த பாவகத்துடைய அமைப்பை வச்சு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான்கிறது தொழில், ஆயுள், ஆரோக்கியம். அப்போ இந்த மூணு விஷயத்தையும் சிறப்பாக செய்யக்கூடிய பீரியடு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வக்ரகதியில் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ அந்த வக்ரக காலகட்டத்தில் எந்த தொழிலில் நீங்கள் ஈடுபாடு செஞ்சாலும் அது அற்புதமாக கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. வருமானத்தில் உயர்வு உண்டு. பணி நிமித்தமாக வெளியூர் போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அரசு அரசியல் சார்ந்தவங்க கவனம் தேவை. எதுலேயுமே வந்து முதலீடு போடாமல் ரொம்ப ஒரு முயற்சியை மட்டும் போட்டுட்டு அதில் நல்ல ஒரு பாடத்தையும் கற்றுக்கிட்டு வந்துடுவீங்க. நட்பு வட்டாரத்தில் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கும்பராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. மேலும் குடும்பத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து ராகு போயிட்டுருக்கிறனால குடும்பத்தும் சார்ந்து குடும்ப தொழில் சார்ந்து ஒரு அலைச்சல்களை கொடுக்கும். வாக்குவாதம் பண்ணாதீங்க. மருத்துவ செலவு இழுத்து விடும். அப்பாவளி சார்ந்து முதியோர்கள் யாராவது வீட்டில் இருந்தாலும் முன்னோர்களோட வழிபாடு எடுக்கிறது இதெல்லாம் வந்து அப்பாவளி சார்ந்து இருக்கிறவங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத. ஏன்னா ராகு பகவானுடைய நிலைப்பாடு வச்சு தான் இதை சொல்கிறோம். அப்போ இந்த கர்மக்காரகனான சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் வந்து ரிவர்ஸில் போயிட்டு அப்புறம் வந்து உட்காருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தொழில் சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு சிக்கலையும் தராது. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வாக்கு நல்ல ஒரு அரசியல் அந்தஸ்துக்கு போகணும் அப்படின்னா பிரச்சனைகள் சிக்கல் உண்டு. இதில் நீங்கள் ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்து உங்களுடைய தசாபுத்தியை கவனமாக பார்த்துக்குங்க. சரிங்க, நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன், நான் ஒரு தொழில் சார்ந்து இருக்கிற நல்லா இன்னும் நிறைய வந்து நிறைய அடியாட்கள், அதே போல் வேலையாட்கள் இவங்கெல்லாம் வந்து நீங்கள் வச்சு பணி நிமித்தமாக சிறப்பாக பேர் வாங்குவீங்க. கண்டிப்பாக விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான பீரியடு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா கிரக சஞ்சாரம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். சனி பகவான் நகரும் பொழுது உங்களுக்கு மழை வளம் நல்லா இருக்கும். அதே போல் பயிர் செழிக்கும். பயிர்கள் நீங்கள் எந்த நீங்கள் போட்டிருக்கீங்களோ உழைப்புக்காக நீங்கள் அந்த உற்பத்தி நல்ல சிறப்பாக இருக்கும். காய்கறிகள், கனி சார்ந்து இருக்கக்கூடிய உணவு சார்ந்த விவசாயிகள்லாம் வருமானம் இரட்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். ஆனால் ரொம்ப அதிகமாக ஒரு லேக்ஸ் கணக்கிலலாம் போட்டு கஷ்டப்பட்டு போட வேண்டாம். உங்களுடைய தசாபுத்தியை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழரை சனியும் இதுவும் இருக்கிறனால இந்த காகத்தை கொஞ்சம் கவனிங்க. காகம் அப்படிங்கிறது பங்கிட்டு உண்ணக்கூடிய பறவையில் ஒன்று. அதே தான் நீதி, நேர்மை, நியாயம்னு பேசக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். ஸோ பங்கிட்டு உண்ணக்கூடிய காகத்திற்கு உணவு வைக்கிறது சிறப்பாக இருக்கும். எப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் எள் சாதம் அல்லது ஒரு பிடி ஒரு தயிர் பால் அன்னம் போட்டு அதை கூட நீங்கள் ஒரு பிடி வந்து காகத்திற்கு ஒரு 6 ஆண்டுகள் தொடர்ந்தே வைக்கணும்னே சொல்லணும். இந்த வக்கரகதிக்கு மட்டும் நான் சொல்ல கிடையாது. கும்பத்தில் இருந்து பயணிக்கக்கூடிய அந்த சனி பகவான் 2.5 2.5ன்னு போகும்பொழுது மேஷம் போய் சேர வரைக்கும் நீங்கள் காகத்திற்கு வைக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்குங்க. அதே போல் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் எடுக்கலாங்க, நல்லா விசாரித்து எடுங்க. மற்றபடி ஒன்றும் தடை தாமதம் கிடையாது. சனி பகவான் தான் உங்களுக்கு கொடுப்பார். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கலாம். மேற்கொண்டு நீங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டானா கண்டிப்பாக அதிகமான ஒரு ஊதியம் உண்டு, செல்வ செழிப்பு உண்டு, நல்ல ஒரு மதிப்பை வாங்கக்கூடிய காலகட்டங்கள். வக்கரத்துக்கு பின்னாடி போயிட்டார், அடுத்த வீட்டுக்கு குடி போயிட்டார்னு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் ஏழரை சனி பகவான் உங்களுடைய அதிபதியாக இருந்து நட்பலன்களே வாரி வழங்கறக்கு காத்து கிடக்கிறார் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா ஆட்சி பெற்ற பீடமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மட்டும் கவனம் தேவை. வழிபாட்டு முறையில் நீங்கள் நல்ல நல்ல ஒரு விஷயங்களை என்ன தேடுதல் இருக்கோ அந்த தேடுதல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக அது உயர்வை கொடுக்கும். நீங்கள் தொழில் சார்ந்து செய்யலாம், அல்லது திருமணம் குழந்தை பேர், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு தேடுதல் இருக்கோ அந்த வருமானம் சார்ந்து இருந்தால் கண்டிப்பாக டீம் ப்ரமோஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுத்து நீங்கள் ஒரு 10 ரூபாய் எதிர்பார்க்கிற இடத்துல 100 ரூபா கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டு. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பீரியடு. இசை துறையில் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள், மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் உழைப்பு, கடினமான உழைப்பை கொடுக்கும். வெளிநாடு தொடர்பை கொடுக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அலைச்சலை கொடுக்கும். ஆனால் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கும்பராசிங்க, நாங்கள் என்ன பரிகாரமெல்லாம் செஞ்சு இந்த சனி பகவானுடைய நிவர்த்தி செஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஜூன்லேருந்து நவம்பர் வரையும் 4.5 மாதம் பயணிச்சிருக்கு. பின்னாடி போயிட்டு அப்புறம் முன்னாடி வராரு அப்படின்னா நம்ம சொல்லுவோம், இந்த 8 போட்டோம்னா இப்படி மேலே போயிட்டு கீழே வர்றது, கீழேருந்து மேல் நோக்கி போகக்கூடிய அமைப்பு தான் 8ங்க. இந்த 8 அப்படிங்கிற நம்பரே நியூமரலாஜியில் சனி பகவானுடைய ஆதிக்கம் சொல்கிறோம். அதுபோல் மொட்டை மாடியிலையோ அல்லது ஒரு பெரிய ஹாலில் சாக் பீஸில் 8 போட்டுக்குங்க, அது நடைபழகுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் வக்ரகதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் வண்டியை எடுத்துட்டு ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு கொஞ்சம் ரிவர்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு 2 வீலர் 4 வீலர் எனி வண்டி அந்த காராக இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் முன்னாடி ரிவர்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் எடுங்க அப்படிம்ப. இதெல்லாம் சில தாந்திரிக வழிபாடுகள் இருக்குது. எப்பயும் நம்ம நட்சத்திரம் என்ன பாவகத்திலிருந்து தசாபுத்தி நடக்குது, கோச்சார கிரகத்துடைய சப்போர்ட் நமக்கு எப்படி உயர்வை கொடுக்குது, அந்தஸ்தை கொடுக்கணும், முழு ஜாதகமும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா சனி பகவானவே ஒரு அச்சம், அந்த அச்சத்தில் இப்போ வக்ரகதியில் வந்து இன்னும் வச்சு செஞ்சிருவாரோ அப்படின்னு ஒரு பயம்தான். அதனால் கும்பராசி நேயர்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அது வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். கடன் நிவர்த்தியாகும். கடனை அடைக்கிறதுக்கு வழிபாடு எடுத்துக்குங்க. கால பைரவர் வழிபாடு, புனுகு சாத்தி செவ்வரை சாத்தி சாமி கும்பிடுங்க. உங்கள் சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை கால பைரவருக்கு செவ்வரளியும் புனுகும்பாங்க. அது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கொடுத்து வழிபாடு எடுத்துக்குங்க. அதுவும் ராகு காலத்தில் எடுங்க. உங்களுடைய வண்டி வாகன கடன், வீட்டு கடன், என்ன லோன் வச்சுருக்கீங்களோ அதே போல் சனி பகவான் தாக்கத்தில் இருந்தால், ஏன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்திலையும் கோச்சாரத்திலையும் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். கேந்திரத்தில் இருக்காரா, திரிகோணத்தில் இருக்காரா, 1, 5, 9 இதெல்லாம் பார்த்து நம்ம கவனம் எடுத்துக்கணும். நான் வயசாயிடுச்சுங்க, 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கும்பராசி நேயர்கள் ஒரு தடவை 50 அல்லது 60 வயசுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை காசி யாத்திரை போயிட்டு கயா போயிட்டு அப்படியே நீங்கள் ராமேஸ்வரமும் வந்துட்டு ஒரு 48 நாளுக்குள்ளார போயிட்டு வாங்க. சிறப்பான பொற்காலமாக இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க அல்லது கேட்டுட்டு வாங்க. இந்த காசி யாத்திரை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, கேந்திரத்தில் வரும்போது 1, 4, 7, 10 சனி பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டமோ அல்லது நம்ம ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது போனால் சிறப்பு. என்னென்ன ஆசைகள் இருக்கோ அத்தனையிலும் நிறைவேறக்கூடிய அமைப்பு. எப்பங்க பிற்காலத்திலேயாவது கிடைக்காதா அப்படின்னு ஒரு வேண்டுதல், ஒரு பிரார்த்தனை, ஒரு எதிர்பார்ப்பு, இது எல்லாமே காசி யாத்திரையில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே கரையும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. முன்னோர்கள் சாஸ்திரம் சம்பிரதாயப்படி தான் நல்ல நல்ல விஷயங்களை சொல்லிட்டு பொக்கிஷமாக விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி ஓலை சுவடையிலையோ பழைய நூல்கள்லையோ பல விஷயத்தை நம்ம ஆராய்ஞ்சு படித்து ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு பாவகத்திலையும் பயணிக்கக்கூடிய, இப்போ இதுலேயே வந்து அவிட்டம், பூரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் அவங்களுக்கு சில கஷ்டங்கள் எப்படி வரும், சில கஷ்டங்கள் எப்படி நிவர்த்தியாகும். இந்த நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதிரி வக்ரகதிக்கு தாங்க உண்டு. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அந்த நிவர்த்தியை நீங்கள் தொழில் சார்ந்தோ சுப நிகழ்ச்சிகள் சார்ந்தோ உங்கள் நோய் நொடி சார்ந்தோ நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது நிவர்த்திக்கு அடையும். அப்போ இதுக்கு என்னங்க வேணும் அப்படின்னா பரிகாரம் தான். அந்த பரிகாரம் தான் இப்போ இந்த கோயிலை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ சூட்சுமமாக நம்ம எடுத்து சொல்லக்கூடிய அந்த பரிகார கோயில் நமக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். என்ன எதிர்பார்த்துருக்கீங்களோ அது கிடைக்கும் அப்படிங்கிறத கர்மா நட்சத்திரமான, கர்மா ராசியான, கர்மா கிரகமான அப்படியெல்லாம் இருக்குங்க. அப்போ இந்த பாவகத்தெல்லாம் வச்சு கர்மா அப்படிங்கிறதே சனி பகவான்கிற அமைப்பில் வக்ரகதியாகக்கூடிய காலகட்டங்கள் மிக சிறப்பாக உன்னதமாக நல்ல செல்வ செழிப்பையும் நீங்கள் என்னென்ன தேடுதல் இருக்கீங்களோ வேண்டுதல் இருக்கோ அத்தனையும் நிவர்த்திக்கு கொண்டு வரலாம். உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.